நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோங்க குழந்தைகளுக்காக. நாளையிலிருந்து ட்ரெயின் டைமிங் எல்லாம் நம்ம சேனலில் மீண்டும் வருங்க. நம்ம சேனலுக்கு புதிதாக வரக்கூடிய வியூவர்ஸ் நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இந்த தகவல்கள் போய் சேரட்டும். ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். அது என்னென்னா, தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் மூணுமே வந்து ரோட்டில் வாக்கிங் போயிட்டுருக்குது. அப்போது தக்காளி மேலே ஒரு பைக்காரன் பைக்கை ஏற்றிடுறான். நம்ம தக்காளி நசுங்கிருது. அதனால் உருளைக்கிழங்கும் வெங்காயமும் அந்த தக்காளியை எடுத்து அடக்கம் பண்ணிவிட்டு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு அது ரெண்டும் வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு காருக்காரன் வந்து உருளைக்கிழங்கு மேலே ஏற்றிடுறான். உருளைக்கிழங்கும் நசுங்கிருது. அப்புறம் இந்த வெங்காயம் அதை பார்த்துட்டு அந்த உருளைக்கிழங்கை எடுத்து அடக்கம் பண்ணிவிட்டு அதுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு இந்த வெங்காயம் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த வெங்காயம் வந்து யோசிச்சுட்டே நடக்குது. இப்போது தக்காளி நசுங்கிருச்சு, உருளைக்கிழங்கும் நசுங்கிருச்சு, அதுங்களுக்கு நாம் இறுதி அஞ்சலி செலுத்திட்டு அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் நாமளும் இதே மாதிரி நசுங்கிட்டா நம்ம யாரை அடக்கம் பண்ணுறது, அது இல்லாமல் நமக்கு யார் இறுதி அஞ்சலி செலுத்துறதுன்னு ஒரே கவலையாக இருக்குதுன்னு யோசிச்சுட்டே போகுது இந்த வெங்காயம். அப்புறம் கடவுள்கிட்ட போய் கடவுள்கிட்ட கேட்குது, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேர் என் கூட வந்தாங்க, அவங்க ரெண்டு பேருமே வந்து வண்டியில் அடிபட்டு நசுங்கிட்டாங்க, அவங்கள நான் வந்து அடக்கம் பண்ணிவிட்டு இறுதி அஞ்சலி செலுத்திட்டும் வந்துட்டேன். ஆனால் இப்போது நான் இந்த மாதிரி வண்டியில் அடிபட்டால் என்னை யார் அடக்கம் பண்ணுவாங்க, எனக்கு யார் இறுதி அஞ்சலி செலுத்துவாங்கன்னு எனக்கு ஒரே கவலையாக இருக்குது. இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் வெங்காயம் கேட்குது. அதுக்கு கடவுள் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இனிமேல் வந்து உன்னை யார் நசுக்குனாலோ அறுத்தாலோ குழம்புக்காக பயன்படுத்த வெட்டினாலோ அவங்க கண்ணுலேருந்து தண்ணி வரும், அதுதான் உனக்கு அவங்க கொடுக்குற இறுதி அஞ்சலி அப்படின்னு வரத்தை கடவுள் கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் வெங்காயம் தன்னோட சந்தேகமும் தீந்துருச்சு, கவலையும் தீந்துருச்சு அப்படின்னு நிம்மதியாக வீட்டுக்கு போயிடுச்சு. வெங்காயத்தை யார் அறுத்தாலும் கண்ணில் தண்ணி வர்றது இதனால தான் அப்படின்னு குழந்தைகளுக்கு நம் முன்னோர்கள் வாய்வழி கதையாக இப்படி தான் சொல்லி வந்துட்டுருக்கிறாங்க அவங்கள குஷிப்படுத்துறதுக்கு. நன்றி, வணக்கம், சப்ஸ்கிரைப்.